ட்ரஸ்ட் ஸ்கேமுங்கிறது பல வருஷமாக நடந்துகிட்டு இருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, வெளிநாட்டில் பணம் அதிகமாக இருக்குது, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் லிங்க் இருக்கிறாரு, இங்கே நம்ம வந்து இந்தியாவில் நம்ம ட்ரஸ்ட் வச்சிருந்தா வெளிநாட்டு பணத்தை வந்து நம்ம ட்ரஸ்ட் த்ரூவா நம்ம உள்ளே கொண்டு வந்துடலாம், பல கோடி ரூபா இருக்குது, பல கோடி ரூபா நிறைய பணம் இருக்குது, நம்ம உள்ள கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அதுக்கு வந்து அதான் ஆசை வார்த்தை. அது சொன்னோன்னு நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ட்ரஸ்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க, அது ஈஸி தான் சொல்லுவாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரஸ்ட் ஓப்பன் பண்ண வைப்பாங்க. அப்புறம் வந்து அதுக்கு 12A எடுக்கணும், 80G எடுக்கணும், 35(1) A paper எடுக்கணும், அப்புறம் எஃப்சிஆர்ஏ எடுக்கணும், இந்த மாதிரி நிறைய பேப்பர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி இதெல்லாம் எடுக்க சொல்லி உங்கள்கிட்ட பணம் வாங்குவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பணம் வாங்குவாங்க, ஒரு ஒரு சர்டிஃபிகேட்டுக்காக வாங்குவாங்க, சர்டிஃபிகேட் எடுத்தும் கொடுப்பாங்க. ஆனால் அதில் என்ன அப்படின்னா, ஃபாரின்ல இருந்து அவ்வளோ ஈஸியாக இந்தியாவுக்குள்ளே பணம் நீங்கள் கொண்டு வர முடியாது. அதுக்கு தான் FCRA, foreign contribution regulation act அப்படிங்கிறது. அந்த ஆக்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அரசாங்கம் வந்து அது ரொம்ப வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அவ்வளோ ஈஸியாக நீங்கள் வெளிநாட்டிலேருந்து ஒரு 1000 ரூபா பணங்கிறதே எஃப்சிஆர்ஏ மூலமாக நீங்கள் கொண்டு வர முடியாது, அதுக்கு வாய்ப்பும் கிடையாது. இந்த பேப்பர்ஸ்லாம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட பல பல லட்சங்கள் உங்கள்கிட்ட மோசடி பண்ணிட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க. அப்படி வெளிநாட்டிலேருந்து பணத்தை அவங்களால கொண்டு வர முடியாது, வாய்ப்பும் கிடையாது.